தமிழர் திருநாள் தைப்பொங்கல் பண்டிகையை வரவேற்க சிறுவர்கள் மேளம் அடித்து பழையன கழிதலும் புதிதன புகுதலும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடப்பட்டது. தைத்திருநாள் பொங்கல் பண்டிகை வரவேற்கும் விதமாக போகி பண்டிகை தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்குட்பட்ட எடையூர் கிராமத்தில் புகையில்லா போகி கொண்டாடப்பட்டது. இப்பகுதி கிராம மக்கள் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து வீட்டில் உள்ள பழைய பொருட்களான துணி, பாய், தலையணை உள்ளிட்ட பழைய பொருட்களை போகியில் போட்டு எரித்து பழையன கழிதலும் புதிதன புகுதலும் போகி பண்டிகையை சிறுவர்கள் போகியை மேளமடித்து கொண்டாடினர்.